Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் தினத்தில் ஊரடங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். ஜனாதிபதி தேர்தலால் ஏற்பட்டுள்ள திருப்பு முனை, நாட்டை விட்டு தப்பியோடும் பல குற்றவாளிகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி, தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவல். தெஹிவளையில் துப்பாக்கிச்சூடு, காயமடைந்த நபர் உயிரிழப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுரகுமார பகிரங்க எச்சரிக்கை. ஹோட்டல் ஒன்றிலிருந்து இருபத்தைந்து இளைஞர்கள் அதிரடியாக கைது. தொடருந்து சேவையில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அதீத வேகத்தால் பலியான இளைஞர் தமிழர் பகுதியில் சோகம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு தினத்தன்று ஊரடங்கை பிரகடனப்படுத்தும் நோக்கம் எதுவும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுவதற்கு பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஊரடங்கை அறிவிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இது குறித்து தீர்மானிக்கும் அதிகாரம் ஜனாதிபதியிடமே உள்ளது எனவும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு குறித்து அவசியமான உத்தரவுகளை வழங்கியுள்ளோம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை ஐநூறு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுள்ள நிலையில் எந்த வன்முறையும் இடம்பெறவில்லை என குறிப்பிட்டுள்ளார். நீதியான சுதந்திரமான தேர்தலை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளில் காவல்துறையினர் தொடர்ந்தும் ஈடுபடுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பாராத வகையில் திரும்பும் முனைகள் ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், வர்த்தகர்கள் மற்றும் பலர் நாட்டை விட்டு ரகசியமாக தப்பி செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த அரசாங்கங்களின் போது பாரிய நிதி மோசடிகள், சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள், கொலைகள், ஆட்கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ளனர். இவர்கள் இன்னும் சில தினங்களில் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாகவும் சில மாதங்களுக்கு முன்னரே நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கான விசாக்களையும் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை விட்டு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ள சில அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் நாட்டில் உள்ள தமது சொத்துக்கள், தொழில்கள் மற்றும் சொத்துக்களை விற்று பணமாக மாற்றி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமான உண்டியல் பண பரிவர்த்தனைகள் மூலம் தாங்கள் செல்லவிருக்கும் நாடுகளுக்கு ஏற்கனவே பணத்தை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தலில் தாம் விரும்பும் வேட்பாளர்களுக்கு புள்ளடியை இட முடியும். அதேவேளை விருப்பு வாக்குகளையும் வழங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தாம் விரும்பும் வேட்பாளருக்கு முதலாவது இலக்கத்தையும் விருப்பம் ஏற்படுமாயின் ஏனைய இரண்டாம் மூன்றாம் வேட்பாளர்களுக்கு உரிய இலக்கங்களை பதிவு செய்ய முடியும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. புள்ளடியோடு இலக்கங்களை பதிவு செய்தால் உரிய வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும் என்றும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் நடைபெற்ற சகல ஜனாதிபதி தேர்தல்களிலும் விருப்பு வாக்குகளை எண்ண தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றது. இரண்டாவது வாக்குகளில் எண்ணுவதற்கான தேவைகள் ஏற்படுமாயின் அதற்கான ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை படோவிட்ட பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் படோவிட்ட நான்காம் கட்ட பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் இதுவரையில் தகவல்கள் வெளியாகாத நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று ஒன்றரை மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க எவ்வளவு சொன்னாலும் சஜித் பிரேமதாச எத்தனை பொய்யான கதைகளை சொன்னாலும் எம்மை தோற்கடிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கதைகளை பொருட்படுத்த தேவையில்லை. விரைவில் நாடாளுமன்றத்தை கலைப்போம். இந்த நாடாளுமன்றத்தில் அநாகரிகமான அலறல் சத்தங்கள் கேட்கின்றன. கொலை செய்து சிறை சென்ற குற்றவாளிகள், கப்பம் வாங்கி சிறை சென்ற குற்றவாளிகளின் புகலிடமாக மாறியுள்ளது. இப்படி ஒரு நாடாளுமன்றம் தேவையா? இன்னும் ஒன்றரை மாதத்தில் பொது தேர்தல் நடத்தப்படும். தற்போதைய நாடாளுமன்றத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் உள்ள சிலர் சஜித்தால் பிரதி அடிக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹோட்டல் ஒன்றில் சமூக ஊடகங்கள் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட போதை விருந்தின் போது இருபத்தைந்து இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நேற்று இரவு இடம்பெற்றதாகவும் விருந்தில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் கலந்து கொண்டதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஹோட்டலில் இடம்பெற்ற விருந்து தொடர்பில் மாத்தறை ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கஞ்சா வைத்திருந்த ஒன்பது இளைஞர்களும் ஹசிஸ் போதைப் பொருளை வைத்திருந்த எட்டு பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகவேவிலிருந்து கோட்டை வரை பயணித்த அலுவலக தொடருந்து தடம் புரண்டதால் இவ்வாறு தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ராகம தொடருந்து நிலையத்திற்கு அருகில் குறித்த தொடருந்து தடம் புரண்டதால் பிரதான வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் தொடருந்து பாதையும் சேதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் வடமேல் மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். அதே நேரம் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கிளிநொச்சி ராமநாதபுரம் வட்டக்கச்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருபது வயதான இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராமநாதபுரம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.